Super super super. அழகுடா அழகுடா.
ஒன் ஹவர் முடிஞ்சு போச்சு. மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பாதது கொடாவூர் காட்டு மூச்சு அஇஅதிமுக மாவட்ட மாடு பிடிக்கிறா. தம்பி, மாடு பிடிக்கிறா. தம்பி, போற பின்னாடி போறா. ஏய், மாடு பிடிக்கிறா. ஏய் தம்பி, நீ மாட்டுக்கார மாடு பிடிக்கிறியா? ஏய், வாங்க வந்து என்னது வாங்க வந்த அழகடா. Super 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 super.
அடுத்த மாடு வருகின்ற மாடு அஇஅதிமுக மாநில காசுகள் சிறப்பு வழங்கும் அறக்கால் மோதிரம். நாயம்பட்டி காவல் தலைவர் வழங்கும் ஒரு செல்போனு. எஸ் பி ஸ்ரீராம் வழங்கும் ரொக்க பரிசு பத்தாயிரம், ஐம்பதாயிரம், ஐம்பதாயிரம். அருமையான மாடு. சரவண பாண்டி ஊராட்சி அதிகாரி வெள்ளி காசு.
அஇஅதிமுக மாவட்ட செயலர் ஆயிரம் பாகுபலி. ஆ சூப்பர். அதே அப்பா.
அவன் நடலாம் யார் வீட்ல வாசம் அடிக்க அங்கே பூந்துட்டான் ஆளு தான் பின்னாடி தான் வரான்.
மாட்டுக்கும் பரிசு, வீட்டுக்கும் பரிசு, அண்ணங்கார வாங்கிக்கங்க. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் சண்டிபுரம் கிருஷ்ணாபுரம் Muni two groups, Muni two groups அகில சிறப்பு பரிசு. அருமையான மாடு முதுக தொட்டுப்பாரு. ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மற்றும் பொருள் வாங்கிங்க. அடுத்தது சவுண்டிப்பார் கிருஷ்ணாபுரம் கோழி பண்ணை வேல்முருகன் சார்பாக சேலம் ஆணையம்பட்டி அழகர் பண்ணை வேல்முருகன் சார்பாக சேலம் ஆணையம்பட்டி அழகர் தங்கம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான நிகழ்ச்சி வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. முருகன் எக்ஸ்பிரஸ் நினைவாக டி ஷர்ட், சரவண போட்டு பிரைஸ் வாங்கவா? ஒரு வண்டியில எடுக்காத ஏன் பண்றீங்க? ஒரு வண்டியில எடுக்கக்கூடாது. பா, தயவு செஞ்சு மாட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு. எப்ப மாட்டை மாடு வீரரை பாராட்டி ஆயிரம் சிறப்பு பரிசுப்பா. புங்கவாடி ரியல் எஸ்டேட் மணி வழங்கும் சிறப்பு பரிசு ஆயிரம். ஏ வீரர் கொடுத்துலாம். ஏ கார்த்தி, ஏ கார்த்தி, வீரர் பரிசு கொடு. அடுத்த மாடு செந்தாரப்பட்டி ரஞ்சித் கோலைப்பா. மாட்டை முடிச்சு பாரு இளம். ஆனா சூப்பர் மாடியா. அதே அப்பா மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு சீட்டை எங்க நீங்க. அடுத்த மாடு சேலம் எம்பி அண்ணன் எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள் சார்பாக மேனேஜர்
மாடு ரிட்டர்ன்.
மாடு மேனேஜர் ஏரிக்காடு ஹரிஹரன் மின்னல்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரா, அழகா தம்பி. இந்த பையன் நல்ல பேச கொடுத்துரு. ஏய் மாடு வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு குமாரபாளையம் மீண்டும் சொட்டுகிறேன். மாடுபிடி வீரர் இளையராஜா. இளையாவின் அன்பு, இளையாவின் அன்பு. அருமையான மாடு வெற்றி பெற்றப்பா. ஆட்டுக்கார போகணும், ஓ போகணும் போகணும்.
கடம்பூர் எல்ஐடி ஐட்டம்
கேடி வேலு முடிஞ்சா புடிச்சுப்பார். நெருங்க பாப்பா தொட்டுப்பார். அருமையான மாடு. அப்பா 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 பேர்வான போதிய மாடு. நடந்தே போகுது தங்க தேர் மாதிரி போதிய மாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு உடம்பு சேகர், உடம்பு சேகர் மீண்டும் கர்ணா. உடம்பு சேகர் மீண்டும் கர்ணா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெறுதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
போலி போறீங்க.
போடு வைக்க போடு. ஏதோ ஒரு சீட்டை கொடு, சீட்டை கொடு. ஏ சீட்டை வாங்கிக்கிறீங்க. அடுத்த மாடு சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அம்மாபாளையம் கிராமம் மாவீரன் காடோட்டியர் பிரதர்ஸ் கார்த்திக் மாடு. மாட்டின் பேர் வீரா. வரப்போற மாடு வீரா. கொம்பு கூட முடிஞ்ச நின்று பார் நேரா தொட்டுப்பார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அம்மாபாளையம் அம்மாபாளையம் கிராமம் மாவீரன் காடு வெட்டியார் பிரதர்ஸ் கார்த்திக் மாடு. மாட்டின் பேர் வீரா. வீரா சூப்பரா, சூப்பர் அழகான மாடு. அற்புதம். ஆடு ஆடு ஆடு. ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ சிறு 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 சிறு. ஆ சூப்பர் மாடு, மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெறுதுப்பா. மாடு வெற்றி பெறுது. ரெண்டு மாடு, ரெண்டு மாடு, மாடு வெற்றி பெறுது. ஏ, ஏ, Tamil Nadu மாடு குரூப் வெற்றி பெற்றது. அடுத்த மாடு ஏய், இந்த மாடு பிரைஸ் போடு. ரெண்டு மாடு இருந்துச்சு. ஜேசி ஜேசிபி சேவை சார்பாக சீனியம்பட்டி சூரிய சண்டியர். ஏ ரெண்டு மாடு இருந்துச்சு, ரெண்டு மாடு இருந்துச்சு. ஏ ரெண்டு மாடு இருந்துச்சு, ரெண்டு மாடு பிரைஸ் கொடு. ஏ ரெண்டு மாடு பிரைஸ் கொடு. ஏ ரெண்டு மாடு பிரைஸ் கொடுயா. இங்க வா, நிக்காம பாருங்க. ஜேசிபி சேவை சார்பாக சீனியம்பட்டி சூர்யா சண்டியர்பா. தம்பி ஒருத்தர் தம்பி கொலை பிடிக்க தம்பி. அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு வடகமர ஏடிஎம்கே சுதாகர் மாடுப்பா. ஏடிஎம்கே சுதாகர் மாடு செந்தாரப்பட்டு இளந்தென்றல், செந்தாரப்பட்டு இளந்தென்றல். அட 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 அதே அப்பா செந்தாரப்பட்டு விடவே போயிட்டார். ஒரு மாடு, ஒரு மாடு.
கடம்பூர்
அடுத்த அம்மி மாடு. அந்த வீரத்தை வச்சு பாராட்டி பிரைஸ் கொடுங்க. அந்த வீரத்தை வச்சு பாராட்டி பிரைஸ் கொடுங்க. மீனாட்சி மீனாட்சி மகன் சதீஸ்வரர் வெள்ளி காசு விழா ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த வீரத்தை வச்சு பாராட்டி.
களத்துல இறங்கிட்டாரு, எல்லா மாட்டையும் பிடிச்சிருவாரு.
சேலம் மாவட்டம் பெங்களூர் மகன் பிரான்ஸ் ஜெயராம வெள்ளி காசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வீரத்தை வச்சு வாழ்ந்து தம்பி விட்டு தம்பி. முயற்சி இல்ல, ஒரு ஆளுக்கு முயற்சி, ஒரு ஆள் மட்டும் முயற்சி பண்ணலாம். அழகுடா. மாடு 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 வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
கவனிங்க, மாடுபிடி வீரரெல்லாம் வெளியேற்றலாம். ஒன் ஹவர் முடிஞ்சு போச்சு. மாடுபிடி வீரர், ஏய், ஏய்,
சூப்பரா தம்மம்பட்டி எம் எஸ் மோகன். அடே சூப்பரா தம்மம்பட்டி எம் எஸ் மோகன் வெற்றி பெற்றது.
சொல்றத கேளுங்க. த்ரீ ஓ கிளாக் முன்னாடி, அஞ்சு நிமிஷம் முன்னாடியே விட்டாச்சு.
அடுத்த மாடு சென்னை ஜீவாப்பா. அடுத்த மாடு
பாக்ஸ் வெளியேற்றுங்க.
ஓகே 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 மேடம். இந்த ஒரு மாடு மட்டும் மேடம், இந்த ஒரு மாடு மட்டும்.
அந்த ஒன் ஹவர்
சென்னை ஜீவா தலைநகரம் சென்னை ஜீவா மாடு. அருமையான மாடு இருக்குது. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஏய் ஏய் அழகுடா அழகுடா அருமையான மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஜீவன் பேச வாங்கிங்க, பேச வாங்குங்க, பேச கொடுங்க. நான் பேச கொடுங்க.
லாஸ்ட் மாடு சொன்னீங்க, விட்டாச்சு. அதை ஸ்டாப் பண்ணுங்க.
ஏய் பேச பண்ணுப்பா.
இந்த மாடுபிடி எல்லாம் வெளியே கொண்டு போகலாம். போலீஸ் உள்ள வா.
ஏய் பேச கொடுங்க. இந்த மாடு இந்த மாடு இந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கு ஏய் இந்த மாட்டுக்கு.
Jallikattu முடிந்தது.
ஏன் அந்த மாட்டை வெளியே பிடிச்சு போன தெரியாது உனக்கு? நாலு பேர் நிக்கிற ஒரு ஆள் பரிசு வாங்கிட்டு மீதி எல்லாம் இடத்த காலி பண்ணு. மாட்டை பிடிச்சிட்டு போ. பரிசு வாங்க ஒரு ஆள் போதும். இங்க எங்க திரும்ப உள்ள கூட்டு போறீங்க? ஏய், எங்க உள்ள கூட்டு போறீங்க?
பொதுமக்கள் அனைவரும் Jallikattu முடிந்தது. அமைதியாக
போலீஸ் வண்டிக்கு வா, போலீஸ் வண்டிக்கு வா.
மாட்டுக்காரர்கள் மட்டும்
பிரைஸ் வாங்கிக்க. போடு, அடுத்த மாட்டுக்காரன் வாங்கிக்க.
மாடு பிடிப்பவர்கள் மட்டும் உள்ளே இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாட்டு
ஏய், ஏறியா மேல.
செல்ஃபி எடுத்து போய் வாங்க.
ஆ.
செல்ஃபி எடுத்து போய் வாங்க.
ஐயோ, ஏய், யார் யா மாட்டு உரிமையாளர் யார் அப்பா?
வாங்க.
எங்க உரிமையாளர்?
ஜல்லிக்கட்டு முடிச்சு வாங்க எல்லாம்.
இவர் அவர் அடிக்கிறாரு. அவர் அடிக்காடி அந்த மாடு ஈஸியாக அடிக்கும். கவுரு
எப்பா, இந்த மாடு போட்டவா? இப்ப கிளம்புற மாடு பரிசு கொடுங்கப்பா. கிளம்பு. பரிசு வாங்கிட்டு அப்புறம் நிக்கிற. கிளம்பு, கேள்வி கிளம்பு.
இங்க பாரு, கவுரு எல்லாம் ஓடுது.
நான் பரிசு கொஞ்சம் பார்த்தா அப்புறம் வாங்கி கண்ணா. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்க. பரிசு வாங்கிக்க ஒரு ஆள் வா. ஏப்பா, பரிசு கொடுத்தா கிளம்புவாங்கல்ல. வா, இங்க பாரு. இந்த வேலூர் தலைவர், இந்த பக்கத்துல உனக்கு பரிசு கொடு. இந்த பரிசு இல்லைன்னு சொல்லி சும்மா போய் அவன் போயிட்டு திரும்பி போனா கதை விட்டுட்டு கூடாது. ஏன் வாயை வாயை கிளம்பு. நீ பரிசு வாங்கிட்டு ஓடு, நீ ஓடுற. அங்க போய் கேளு, என்ன கேட்பா, அங்க போய் கேளு. ஏப்பா, பரிசு கொடுக்கல மாட்டுக்காரங்களுக்கு. பரிசு இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தா, இது நம்ம குடும்பமே வேணாம். அது ஏன் ஒரு தலைவர் கொண்டு வர
மறந்துட்டு பாக்குறாரு.
மாடு போறாங்க.
மூலையில பாரு, பேரிகேடு மேல அந்த பேர் படி.
சிறப்பிற்கு வாரி வாரி வழங்கிய புங்கையாடி ரியல் எஸ்டேட் மணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். சோழனாபுரம் ஆனந்தர் மாடு சேலம் மாவட்டம் சிஞ்சுவரம் பெரியசாமி அவர்களும் சின்னகுரு குருவன் தான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். விழாக்குழு வழங்குற ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான அட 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 அடே அப்ப சூப்பர் மாதிரியா ஒரு சிறப்பாசு வெள்ளி காசு. ஏ தம்பி, வரும் வரும். அருமையான வீரர் வீரர் மற்றும் ஒரு வாழ்த்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்க பாத்தது தெடாவூர் காட்டு மூச்சு சார் கார்த்தி மாடு வீரபத்ரம். ஏ தம்பி இப்பயே பொருள் வாங்கிக்க, அப்புறம் போனா பொருள் ஓட்டாது. அடுத்த மாடு தெடாவூர் காட்டு பூச்சி சார்.
இந்த ஓரமா தனியா இருக்காங்களே, தனியா மாடு ஓட்டுங்களா?
யாரும் வெளியே போங்க, வெளியே போங்க. அம்மா பேரு விழாக்குழு அவங்கள அசிங்கப்படுத்தாம நீங்களும் அவங்க கூட சேர்ந்து நின்னா எப்படி?
நிக்கிற நாற்பது பேர் உள்ள போங்க வெளியே.
அம்மா பேர் ஒற்றை சொல்லு பரிசு கலாச்சாரம் இருக்கா? தம்பி ராஜ்புரம் விஜய் மேடம் தம்பி இருக்கான். என்னடா நடந்தது? திருவீர் நடந்தா ஏடா திருவீர் என்ன? மாடு வாங்கு. சேலம் மாவட்டம் வரகூர் ராவண குரூப்பின் மேலம் தான். மேலம் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிக்க முடியுது. ஆஹா ஆஹா சூப்பர் தம்பியா, அழகடா, அரே அப்பா சூப்பர் மாடு, அருமை மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. அதாவது பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. ஏய் தலைப்பா கிட்ட வெளியே போயிருங்க. மாடு சுத்தத்தை வருங்க தம்பி. மாடு வெற்றி அடுத்த மாடு சூப்பரா போவாங்க. முடிஞ்சா பிடிச்சிட்டாரு. அழகுல சத்த சோப்பிடிக்கா தம்பி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு. அடுத்த மாடு கொண்டா வாங்கிக்க அண்டா. அடுத்த மாடு யாரு? சூப்பர் மாடு. அட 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 தலைமையே அதுங்கிறான். கூலமேடே கொப்பளிக்குது, கூலமேடே கொப்பளிக்குது. மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டமா சேலம் மாவட்டமா? மதுரை மாவட்டம் காலமேடா, சேலம் மாவட்டம் கூலமேடா. ஆனா போன இருக்குதா எல்லாம் திரும்பி பாரு, போற தந்து போப்போம். அருமையான மாடு. அடுத்த மாடு சுரேந்திர டி என் சந்தோஷம். அடுத்த மாடு பிரைசிங்க இருக்கு. அடுத்த மாடு கொண்டனாம்பட்டி காவல் ஆய்வாளர் ஆனந்த் அவர்கள் மாணிக்கம். கொண்டனாம்பட்டி காவல் ஆய்வாளர் ஆனந்த் அவர்கள் மாணிக்கம். வாங்கிங்க. எல்லாமே வேணும்.
அதுதான் ஜோரா போகுது.
எங்க நம்ம இடம் எல்லாத்துலயும்
செல்லியம்மன் துணையோடு ஐயனார் கோவில் கிட்ட இருக்கா? ஏய், சீக்கிரம் கூட கொடுக்க தம்பி, கரெக்டா அப்படியே என்ன போடுவ? குறுக்கு பெரிய மாடு புறப்பட்டு உட்காருவ. அடுத்த மாடு ரெண்டாவது திமுக பேரகழக செயலாளர் பாலமுருகன் சார்பாக ஆணையம்பட்டி அகோரா சார் மீண்டும் கேள்விதான். இந்த மாவட்டத்தை பொதுமக்கள் கொஞ்சம் வெளியே போங்க. சார் சந்தோஷ் வழங்கும் எஸ்பி செல்வம் ஸ்டோர் சந்தோஷ் வழங்கும் ஒரு டிஎன். பொதுமக்கள் கொஞ்சம் அப்புறம் வெளியே போங்க. வீரர் வெற்றி பெற்றாங்க.
ஏய் ராக்கெட் வேகத்துல வரான்.
அடுத்த மாடு
போ போ போட்டேன்.
ஆணையம்பட்டி அகோர பை செம்முடிக்கா.
சடன்னு வந்து எந்திரிச்சு போறான் பாரு.
ஆணையம்பட்டி அகோர பை செம்முடி. ஆணையம் ஏ தம்பி,
போச்சுடா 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 போச்சுடா, முதுகுடா முதுகுடா முதுகுடா, முதுகுடா முதுகுடா, முதுகுடா, இதாண்டா இதாண்டா. ஓடுறா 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 ஓடுறா, போச்சுடா போச்சுடா
அடுத்த மாடு
போச்சு.
அடுத்த மாடு.
நேரம் நேருக்கு நேரம் இடிச்சிருக்குமாமா.
தம்பி, எத்தனை வாட்டி நீங்க பதில் விழாக்களே சும்மா இருக்கிறீங்க, வரவங்களே அவசரம் மாட்டேங்கிறீங்க. அவங்க சேவை கொடுத்து மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஏ சீட்டை கொடுங்க, பேரு உங்க சீட்டை கொடுங்க. சாத்தக்காடு இளையராஜாவா? சாத்தக்காடு இளையராஜா. சாத்தக்காடு ஒரு தீவிரம் ஒரு எட்டு சேலம் மாவட்டம் வாழப்பாடி கே கே எஸ் தங்கத்தின் மனோஜ் செம்மணி. இந்த மாவட்டத்தை குண்டவர் ஏழு மணிகளும் கூட ஐநூறு விழாக்கிழமை ஒரு தீவிரம். நல்லா உறுதி பண்ணி தம்பி, ஒற்றாமி தம்பி, ஒற்றாமி நல்லா பிடிக்க. ரெண்டு சுத்தி சுத்தணும், ஒரு சுத்தி. மாடு வருது, மாடு கட்டி வருது, மாடு சூப்பர். கை கட்டியா அந்த மாடு கை கட்டியா சூப்பர் மாடியா. ஒரு மாடு மட்டும் இப்படி இருக்குங்க. அடுத்த மாடு, அடுத்த மாடு. அந்த பையனுக்கு ஆம்புலன்ஸ் கொடுப்பா. அந்த பையனுக்கு ஆம்புலன்ஸ் கொடு. Jallikattu அந்தஸ்து மேடை சார்பாக கான்ட்ராக்டர் மாவட்ட சத்திரகண்டாலும் நிரஞ்சன் மாடுதான். சேலம் மாவட்டம் சத்திரகண்டாலும் நிரஞ்சன் மாடு. சேலம் மாவட்டம் சத்திரகண்டாலும் நிரஞ்சன் மாடு.
போச்சு போச்சு.
பக்கமா தெரியல.
ஓ பிரசாந்த்.